மத்திய அரசை கண்டித்து மதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல்லில் மறுமலர்ச்சி திமுக சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் திண்டுக்கல் தலைமை தபால் நிலையம் முன்பு மாவட்ட செயலாளர் செல்வராகவன் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் நீட் தேர்வை ரத்து செய்யக்கோரியும், தமிழகத்திற்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்காததை கண்டித்தும், இயற்கை பேரிடர் காலங்களில் 37,000 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் எனவும், கர்நாடக அரசு மேகதாட்டுவில் கட்டக்கூடிய அணையை அனுமதிக்கக்கூடாது எனவும், தமிழ்நாட்டு மீனவர்களை சுட்டுக் கொல்லும் இலங்கை அரசு கொடூரத்தை கண்டித்தும், மத்திய அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நகரச் செயலாளர் செல்வேந்திரன், ஒன்றிய செயலாளர் மோகன், கழகத்தினுடைய மறுமலர்ச்சி திமுக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தமிழக அரசு தர வேண்டிய 100 ரூபாய் வரி பணத்தில் நமக்கு வந்து கொண்டிருப்பது 21 ரூபாய் மட்டும்தான் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றோம்.
இயற்கை பேரிடர் நிவாரணமாக 37,000 கோடியை உடனடியாக ஒதுக்கீடு செய். ஆர்ப்பாட்டம் இது மலர்ச்சி திமுக நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டித்து மறுமலர்ச்சி திமுக நடத்துகின்ற தமிழ்நாட்டிற்கு செய்யும் துரோகத்தை மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.